மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் கட்டுமான பணியை எல் அண்ட் டி நிறுவனம் தொடங்கியிருக்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது கட்டுமான பணிகள் என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கருத்துக்களை பதிவு செய்வதற்காக மதுரை எம்பி சு வெங்கடேசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். அடிக்கல் நாட்டி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது.
வணக்கம்.
இது தேர்தலுக்காக நடத்தப்படுகிறது அப்படின்னு பார்க்கிறீங்களா? உங்களுடைய கருத்துகள்.
ஆமாங்க, இது வந்து முழுக்க முழுக்க தேர்தலுக்காக நடத்துகிற ஒரு கண்துடைப்பு நாடகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வருடம் டிசம்பர் மாதம் பொது தேர்தலாக இருந்திருந்தா அக்டோபர் நவம்பர்ல இந்த கட்டுமான பணியை துவக்கியிருப்பாங்க. இப்ப ஏப்ரல் மேல பொது தேர்தல்ன்றதுனால மார்ச் மாதம் துவக்கியிருக்கிறாங்க. இதுல என்ன ரொம்ப முக்கியமான செய்தினா, இந்த பத்து நாள்ல வந்து மூன்று முறை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு பிரதமர். நேற்றைக்கு கூட சென்னைக்கு அந்த நிகழ்ச்சிக்கு, நேற்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து போயிருக்காரு. இந்த மூன்று வாரத்துல மூன்று முறை வந்திருக்கிற பிரதமர் இந்த கட்டுமான பணியை ஏன் துவக்கல? எத்தனையோ பணிகளை துவக்கி வைக்கிறதுக்கு அரசு திட்டத்துக்கு தான் திருப்பி திருப்பி வர்றாரு. இது பிரதமரை அவமதிக்கிற செயல் இல்லையா? உண்மையாக இருந்தா. உண்மையாக இல்லாட்டினா இது மதுரை மக்களை அவமதிக்கிற செயல் இல்லையா, அல்லது தென் மாவட்டத்தை அவமதிக்கிற செயல் இல்லையா என்ற கேள்வியை நான் கேட்க விரும்புறேன். மார்ச் மாதம் வந்து கட்டுமான பணியை நாங்க துவக்குறோம் அப்படின்னு சொல்லி சில மாதங்களுக்கு முன்னாடியே அவங்க சொன்னாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, நாடாளுமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க திறந்துருவோம், பணியை வந்து முடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் நாடாளுமன்றத்துல நான் வந்து கேள்வி கேட்டேன், எங்க துவங்காத பணியை முடிக்கிற தொழில்நுட்பத்தை உலகத்துல எந்த நாடும் கண்டுபிடிக்கல, எனவே நீங்க வந்து முடிக்கிறத பத்தியே பேசுறீங்க, எப்பொழுது கட்டுமான பணியை துவக்குவீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம். அதை அவங்க சொல்லவே இல்லை. அதுக்கு பிறகு கடந்த மாதம் வந்து நாங்க வந்து மார்ச்ல துவக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. மார்ச்ல துவக்குனீங்கன்னா ஒர்க் பார் சார்ட்டை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். அதாவது எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த அளவிலான பணிகள் நிறைவு வரும் என்று சொல்லப்படுகிற பார் சார்ட், அதுதான் வந்து மிக முக்கியமானது. பார் சார்ட்டை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு நாடாளுமன்றத்துல கேட்டிருக்கிறோம். விதி முன்னூத்தி எழுபத்தி ஏழு கீழ் எழுத்துப்பூர்வமாக கேட்டிருக்கிறோம். எதுக்குமே அவங்க வந்து வெளிப்படையான நேர்மையான பதிலை சொல்லல. இப்பொழுது கண்துடைப்புக்காக பணியை ஆரம்பிக்கிறதாக ஒரு வேலையை செய்யறாங்க. இது முழுக்க முழுக்க தேர்தலுக்காக செய்யப்படுகிற ஒரு நாடகம் என்பதுதான் உண்மை.
அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மிக முக்கிய பிரச்சாரமாக இருந்தது மதுரை எய்ம்ஸ் விவகாரம். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பிரச்சார பிரச்சாரத்திலையும் கூட திமுக சரி, அதோடைய கூட்டணி கட்சிகளும் சரி, தொடர்ந்து மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் குறித்து சொல்லிட்டே இருக்காங்க. அதை முடிக்கணும்ன்றதுக்காக பாஜக இப்படி ஒரு நகர்வை எடுத்திருக்கிறதா பாக்குறீங்களா?
தேர்தலுக்காக ஒரு தற்காப்பு வேலையை அவங்க செஞ்சு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த தற்காப்பு அவங்களுக்கு எந்த வகையிலும் பயன்பட போறது இல்லை. இப்ப இப்ப மார்ச் இந்த இன்றிலிருந்து இன்னொரு பத்தாவது நாள்ல வந்து தேர்தலுக்கான அறிவிப்பு வரப்போகுது. தேர் எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மேல தேர்தல்ன்றதுனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரியில வந்து பிரதமர் அடிக்கல் நாட்டினாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஏப்ரல் மேல தேர்தல்ன்றதுனால மார்ச் மாதம் வந்து பணியை துவக்குறாரு. இந்த அஞ்சு வருஷம் இவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த கேள்விக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இவர்கள் பதில் சொல்லியே ஆகணும். இந்த கேள்வியிலிருந்து இவங்க தப்பிக்கவே முடியாது. இதே காலத்தில் துவக்கப்பட்ட எய்ம்ஸ், இன்னும் சொல்ல போனால் ஒரே அமைச்சரவை கூட்டத்தில் ஆறு எய்ம்ஸ்களுக்கான அனுமதியை ஒன்றிய அமைச்சரவை அளித்தது. மற்ற ஐந்து எய்ம்ஸ்களும் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. திறப்பு விழா நடந்துருச்சு. இப்பதான் இவங்க கட்ட ஆரம்பிக்கிறாங்க என்பது அப்பட்டமாக தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படுகிற அநீதி. தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு திட்டமும் நிறைவேற்றிவிடக் கூடாது என்பதில் எவ்வளவு காலதாமதப்படுத்தணுமோ அவ்வளவு காலதாமதப்படுத்துகிற அரசியலின் வெளிப்பாடு என்பதுதான் உண்மை.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.